நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது 3 சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் 7,30,000 முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் DTCP approval பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் NGO A colony பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, RTO office மேல்புறம், NGO colony, Tirunelveli. Phone 0462 255 1555, mobile 9786077880 மற்றும் 881882.
செங்கண்மால் தங்கையே எந்தன் குல தெய்வமே, தேவி உன்னை பாடி வந்தேன். சங்கத்தமிழ் போலவே மங்களமாய் வாழவே தாயருளை நாடி வந்தேன், தாயருளை நாடி வந்தேன்.
கடல் பாடும் மாமயிலை நகரினிலே கருணை கடலாகி கை கொடுக்கும் கற்பகமே. கடல் பாடும் மாமயிலை நகரினிலே கருணை கடலாகி கை கொடுக்கும் கற்பகம் நீ. கலை கொஞ்சும் எழில் காஞ்சி கோவிலிலே, கலை கொஞ்சும் எழில் காஞ்சி கோவிலிலே பக்தி அலைபாய நிலை பெற்ற காமாட்சினி, அலைபாய நிலை பெற்ற காமாட்சினி. செங்கண்மால் தங்கையே எந்தன் குல தெய்வமே, தேவி உன்னை பாடி வந்தேன். சங்கத்தமிழ் போலவே மங்களமாய் வாழவே தாயருளை நாடி வந்தேன், தாயருளை நாடி வந்தேன். கையிலே சிவசக்தி பார்வதினி காக்கும் கலை கொளந்த பாளையத்தில் மெய்யம்மை நீ. கங்கை நதி இசை பாடும் காசியிலே, கங்கை நதி இசை பாடும் காசியிலே பொங்கும் மங்களமே தந்தருளும் விசாலாட்சினி.
சிறப்பு கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பெருமாள்புரம் ஏரியாவில் ஒரு நேயர் வீட்டுக்கு வந்திருக்கோம். வணக்கம்,
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
கமலாமூர்த்தி.
எத்தனை வருஷமாக கொலு வச்சுருக்கிறீங்க?
30-32 வருஷமாக வச்சுட்டுருக்கேன்.
2 வருஷம். முதல்ல எத்தனை படிகள் வச்சுருக்கீங்க?
முதல்ல நாங்கள் அலமாரில் தான் வச்சுருந்தோம் இது மாதிரி. அதுக்கப்புறம் போக போக பெட்டிலாம் வச்சுருந்தோம். இப்போ ஸ்டாண்ட் வாங்கி ஒரு 10 வருஷமாக வைக்கிறோம். இப்படி அரேஞ்ச் பண்ணி மற்ற சாமானை அப்படியே பரத்தி வைக்கிறோம், டிஸ்பிளே பண்ணி. அதனால் குழந்தைகளுக்கு தெரியாததான் நாங்கள் வைக்கிறோம். ஆமாம்.
அந்த மாதிரி என்ன வச்சுருக்கீங்க?
இப்போ இந்த குழந்தைகளுக்கு காக்கா கதையெல்லாம் தெரியறதில்ல. அதனால் காக்காய்க்கு தாகம் எடுக்கிறது, இந்த பாட்டில் அடியில் இருக்குது தண்ணி, அது கூழாங்கல் போட்டு போட்டு மேலே வந்து அது காக்கா குடிச்சிட்டு போகிறது, அது வச்சுருக்கோம். விவசாயி செட்டு வச்சுருக்கோம். அதில் ஏற்றம் இறைக்கிறது, உழறது, மாட்டு வண்டிலாம் தெரியாது இந்த குழந்தைகளுக்கு. அதனால் அதுக்காக அந்த தீம் வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பர்த்டே பார்ட்டி வச்சுருக்கு. இப்போ ஹோட்டல்லாம் கொண்டுறதுனால சறுக்கு ஊஞ்சல்லாம் வச்சுருக்கு. கை வேலைப்பாடு பாசியால் செஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் சங்கு கலெக்ஷன்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி துணிக்கடை, ஜுவல்லரி கடை அதெல்லாம் வச்சுருக்கோம். கார் ரேஸு, மாட்டு வண்டி ரேஸு. அதே மாதிரி திருப்பதிக்கு சென்னையிலேருந்து கொடை கொண்டு போவாங்க வருஷா வருஷம். அந்த தீமுக்காக கொடை பண்ணி அதில் வச்சுருக்கோம்.
இந்த வருஷம் ஸ்பெஷலாக வச்சுருக்கிறீங்களா?
ஆமாம்.
வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம். கிருஷ்ணமூர்த்தி. இங்கே நான் பேங்க்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு இங்கே பெருமாள்புரத்தில் வந்து செட்டில்டு.
கொலு வைக்கிறதுல உங்களோட பங்கு என்ன?
என்னோடய பங்கு என்னென்னா, நான் இந்த படி வைக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி வைப்பேன் மேலேருந்து. அப்புறம் அந்த கொலு சாமான்கள்லாம் மேலேருந்து இறக்கி, ஏன்னா பரண் மேலே எல்லாம் வச்சுருப்போம், அதெல்லாம் கீழே இறக்கி வச்சு அரேஞ்ச் பண்ணி அப்புறம் திருப்பி எடுத்து பேக்கிங் வைக்கிறதும் என்னுடைய வேலை.
அவங்க தான்
மற்றதெல்லாம் மேடம் எல்லாம் பார்த்துக்குவாங்க.
மேடம் எல்லாம் பார்த்துக்குவாங்க. இந்த ரங்கோலி அந்த இது வருஷா
ஆ ஆ
ரங்கோலிலாம் மிட் நைட்டில் போடுவோம்.
வருஷம் ஒவ்வொரு டைப்பில் போடுவாங்க. இந்த தடவை கொஞ்சம் ஒரு இது மாதிரி ஒரு டிசைன் போட்டிருக்காங்க இதில் பண்ணி, அவ்வளோதான்.
டிசைன் போட்டிருக்கோம்.
வேறு.
சரிங்க சார், ரொம்ப அருமையாக ரொம்ப அழகாக வச்சுருக்கீங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தன்யா.
தன்யா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் மும்பையில் இருக்கேன் இப்போது.
கொலு பார்க்குறதுக்காக வந்து.
ஆமாம், கொலு பார்க்கறதுக்காக வந்தேன். போன வருஷம் வச்சுருந்தேன், வந்திருந்தீங்க. இந்த வருஷம் நான் செட்டில் ஆனதுனால வைக்க முடியல. சின்னதாக வச்சுருக்கோம்.
சரி, உங்கள் பேர்?
வணக்கம், நான் பத்மநாபன். அவங்க கமலாமூர்த்தியுடைய அண்ணன், பிஎஸ்என்எல்லேருந்து ரிட்டையர் ஆகியிருக்கிறேன். இந்த போட்டிகள்லாம் பெரும்பாலும் உங்கள் மயூரி டிவி நடத்தக்கூடிய போட்டிகளெல்லாம் கூட நான் பார்வையாளராக வந்திருக்கிறேன் பல போட்டிகளில்.
அப்படியா,
இது தங்கச்சி வீட்டில் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தேன். வந்த நேரம் நீங்கள் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் சார், உங்க கூட பேசினதுலேயும் ரொம்ப சந்தோஷம்.
இவ்வளோ நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்தனால
உங்களை இன்னும் உற்சாகப்படுத்துறதுக்காக அடுத்த வருஷம் இன்னும் நீங்கள் கிராண்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சோனா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் வந்து ஒரு அன்பான கிஃப்ட் கொடுக்குறாங்க.
ரொம்ப நன்றி உங்களுக்கும் சோனாக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சு.
பிரித்து பாருங்க.
என்கிட்ட இல்லாத கலெக்ஷன் நான் வெளியில் ஷோகேஸில் வச்சுருக்கேன்.
சரி,
பிள்ளையார் நிறைய கலெக்ஷன், இல்லாத கலெக்ஷன். ரொம்ப நன்றி.
எத்தனை பிள்ளையர் வந்தாலும் வச்சுட்டே இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அது கணக்கே இருக்காது.
ஸோ இதே சந்தோஷம், இந்த சந்தோஷம் உங்களுக்கு எப்பவும் நிலைச்சிருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது 3 சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் 7,30,000 முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் DTCP approval பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் NGO ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி.
ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank Colony, RT office Melpuram, NGO colony, Tirunelveli. Phone 046225515555, mobile 9786077880 மற்றும் 881882.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.